அன்புள்ள kondranki Dhanasekar YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்களே, பொருத்தம் பார்க்கறதுக்கு நிறைய பேர் வர்றாங்க. அதில் முக்கியமாக நாலு நட்சத்திரக்காரங்க, மூலம், ஆயில்யம், விசாகம், கேட்டை. இந்த நாலு நட்சத்திரக்காரர்களுக்கும் ஒரு பழமொழியை எங்கேயோ உட்கார்ந்த இடத்துல உளறிட்டு போயிட்டாங்க. மூல நட்சத்திரம் மாமனாருக்கு ஆகாது, ஆயில்யத்தில் பிறந்தால் மாமியாருக்கு ஆகாது. இதை பற்றி வீடியோக்கள் நிறையா போட்டுட்டேன். இந்த மூலத்துக்கும் ஆயில்யத்துக்கும் ஆயில்யத்துக்கும் போட்டிருக்கிறேன். ஆனால் இந்த கேட்டைக்கும் அதே மாதிரி இந்த விசாகம், இந்த ரெண்டுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ தான் போடுறேன். இதுவும் ஒரு ஒரு புரளி வதந்தி. இது சொன்னதோடைய தாத்பரியம் தெரியாமல் நிறைய பேர் அதை பண்ணிகிட்ருக்குறாங்க. முதல்ல இது என்ன, இந்த கேட்டை நட்சத்திரத்தில் இது முதல்ல ஆரம்பித்தது விதம் எப்படி, இப்போ போயிட்டு இருக்கிறது எப்படின்னு நான் சொல்கிறேன். இப்போ கேட்டை நட்சத்திரம் ஒரு பெண் இருக்கான்னு வச்சுக்கோங்க. அந்த பெண் ஒரு வீட்டுக்கு உள்ளே போ உள்ள உள்ளே போகிறதுக்கு கேட்குறாங்க, அதாவது பொருத்தம் பார்க்குறாங்க. அங்கே ஆல்ரெடி ஒரு அண்ணன் இருக்காருன்னு வச்சுக்கோங்க. அங்கே ஒரு அண்ணன், அதாவது வந்து இவர் பார்க்கறது தம்பி, இவர் தம்பியை தான் கல்யாணம் பண்ணுறாரு. அங்கே ஒரு அண்ணன் இருந்தால் அண்ணனுக்கு கண்டம் வரும் அப்படின்னு ஒரு பொய்யை சொல்லிவிட்டாங்க. சரி, அடுத்தது வந்தால் விசாகம். விசாகத்தில் ஒரு பெண் பிறந்தா அந்த வீட்டு மூத்தவருக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தா அது இளையவருக்கு ஆகாது அப்படின்னு சொல்லி இது ஒரு முதல்ல போயிட்டு இருந்தது. இப்போ என்ன தெரியுங்களாச்சு, இந்த பெண்ணுக்கு மட்டும் பார்த்தது போய் இப்போ ஆணுக்கும் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ கூட பிறந்தவங்களே இருக்கக்கூடாதுங்கிறாங்க. இந்த கேட்டைக்கு ஆணோ பெண்ணோ யார் இருந்தாலும் சரி, அங்கே மூத்த சகோதரனும் சகோதரி அப்படி கன்வெர்ட் ஆகி போச்சு இப்போ. அடுத்தது விசாகத்தில் ஒரு பெண் பிறந்தா, அதாவது அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு கூட பிறந்தவங்க, அது குறிப்பாக இளையவங்க இருக்கவே கூடாது. இப்படி மாறி போயிடுச்சு. முதல்ல ஒன்றாவது இருந்தது, இன்னைக்கு ரொம்ப மாறி போயிடுச்சு. சரி, எதுக்கு இதெல்லாம் சொன்னாங்க? சும்மாவா சொல்லுவாங்க? கேள்வி கேட்கலாம். பெரியவங்க சொன்ன விதம் என்ன? முதல்ல சொன்னது பெண்ணுக்கு தான் ஃபஸ்ட்டு சொன்னாங்க, ஆணுக்கெல்லாம் சொல்லலை. முதல்ல அதிலிருந்து வெளியே வாங்க. முதல்ல அதாவது ஒரு கேட்டை நட்சத்திர பெண்ணும் விசாக நட்சத்திர பெண், ஏன்னா பத்து பொருத்தங்கள் எடுக்கிறதே அதுலேயே பிரச்சனை இருக்குது. பெண் நட்சத்திரத்துக்கு தான் எல்லாம் எடுக்கிறோம். அப்போது இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க, இந்த குறிப்பாக கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்த பெண்ணும் விசாக நட்சத்திரத்தில் பிறந்த பெண்ணும் போனது உடனேயே கொஞ்ச நாள்லேயே தனக்குன்னு ஒரு, அதாவது அங்கே ஒரு மூத்த சகோதரர் இளைய சகோதரர் இருக்கிறாங்க. அதாவது கேட்டைக்கு போனீங்கனாலும் அங்கே தான் ரெண்டு பேர் தான், அண்ணன் தம்பி உள்ள குடும்பம் தானே அது, கரெக்டாக இல்லையா? விசாகம் உள்ள போனாலும் சரி, அது அண்ணன் தம்பி உள்ள குடும்பம் தானே, கரெக்டாக இல்லையா? அப்போது ஒரு பிஸ்னஸ் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த காலத்தில் அப்படித்தானே எல்லாம் தொழில், பாத்திரக்கடை, ஜவுளி கடை, இந்த மாதிரி எல்லாம் தொழில் பண்ணுறாங்க, அவங்கவுங்க விவசாய குடும்பம். அப்போது இந்த இவங்க போகிறப்ப என்ன ஆகும் அப்படின்னா, இப்போ ஒரு ஒருத்தர் ஒருத்தர் ஒரு அண்ணன் வந்து தம்பி ஏமாத்துறாரு, தம்பி அண்ணன் ஏமாத்துறாரு, அப்படி ஒரு இதாக இருக்குன்னா இவங்களால பொறுக்க முடியாது.
இவங்களால பொறுக்கவே முடியாது. இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இது வரைக்கும் நீங்கள் ஏமாந்து வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க, நாம் நமக்குன்னு ஒரு தனியாக ஒரு உருவாக்கணும், அப்போ தான் சரியாக இருக்கும் அப்படின்னு. இப்போ இந்த கேட்டையில் பிறந்த பெண், அந்த மூத்த சகோதரர், அவர் மனைவி இருப்பாங்க, சரிங்களா இல்லையா? இவர் இளையவரை தானே கட்டிக்கிற அப்படி. அப்போ என்ன ஆகுன்னா அங்கே பாக பிரிவினை அதை வந்து உருவாக்க பார்க்குறாங்க. அது உருவாக்க பார்க்கறது அப்படிங்கிறது நல்லா புரிஞ்சுக்கணும். இது பொதுக்கு பலன்தான். அது எதுக்காக உருவாக்குறாங்க? தனிப்பட்ட முறையில் இவங்க நல்லபடியாக தன்னுடைய வாழ்க்கையை கொண்டு போகணும் தானே ஒவ்வொரு பெண்ணும் நினைப்பாங்க. இப்போ இருக்கிற நீங்கள் ஒவ்வொருத்தரும் உங்கள் மனசாட்சி தொட்டு யோசனை பண்ணுங்க. உங்கள் மாமியாரை விட்டு நீங்கள் தனியாக வந்து கணவரை வி கணவரோட சேர்ந்து பிள்ளைகளை வளர்த்தி பெரிய ஆளாக்கி உட்காந்து உட்கார வச்சுக்கிறீங்களா இல்லையா? அப்போ இவங்களுக்கு மட்டும் எதுக்கு இந்த இது, சரிங்களா இல்லையா? மாமியாரோட ஒத்து போகலை, அந்த ஊர் ஒத்து போகலை, வீடு ஒத்து போகலைன்னு தனி குடித்தனம் வந்து வாழ்ந்தவங்க எத்தனை பேர் இருக்கிறாங்க. அப்போ இவங்களுக்கு மட்டும் இவங்களுக்கு கூடுதலாக வேலை செய்யும். ஏன்னா இவங்களுக்கு தப்பை கண்டா பொறுக்காது, சரிங்களா இல்லையா? இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் தப்பை கண்டா பொறுக்காது. அப்போ கேட்டை பிறந்த பொண்ணும் ஒரு விசாகத்தில் பிறந்த பொண்ணும் அந்த குடும்பத்துக்குள்ளே போகும்போது அங்கே ஆளாளுக்கு தனித்தனியாக வேலைக்கு போகிறாங்க, ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. ஏன்னா அங்கே பிரச்சனை வருது. பாக பிரிவினை எடுக்கும்போது இங்கே இயல்பாகவே அந்த சச்சரவான நிலையை தனக்கான உரிமையை நிலைநாட்டுவதில் போராடுறாங்க இந்த ரெண்டு பேரும், சரிங்களா இல்லையா? தன் கணவரை ஏமாத்திடக்கூடாது அப்படிங்கறக்காக அந்த பெண் நின்று போராடுறா. இது எந்த இது எந்த விதத்தில் தப்பு சொல்லுங்க பார்க்கலாம். ஆனால் அவங்க கணக்கில் எப்படி பேசுகிறா, வந்தவங்க பிரித்து விட்டுறாங்க அப்படின்னு பேசுவாங்க. அப்போ பிரிக்கவெல்லாம் இல்லை, நீங்கள் நியாயமாக நடந்தால் இவங்க ஏன் பிரிக்க போகிறாங்க? அப்போ அதிகமாக நான் பார்த்த வரைக்கும் என்னுடைய இதுலேயும் சொல்கிறேன், இவங்க பாதிக்கப்படுறாங்க, அதுதான் பிரச்சனை. அதாவது அந்த வீட்டில் இருக்கக்கூடிய அந்த மூத்தவரால் இவங்க பாதிக்கப்படுறாங்க. ஏதோ ஒரு விதத்தில் எப்படி பாதிக்கப்படுறாங்க? பணம் காசு தான், வேற எது, சொத்து, ஏதோ ஒரு விதத்தில் அதிகமாக பிரச்சனை வருது. அப்போ அதனால் என்ன ஆகுறாங்கன்னா, நமக்குன்னு ஒரு தனியாக உருவாக்கி தனியாக கொண்டு போகணும், தனக்குன்னு ஒரு வீடு, தனக்குன்னு ஒரு குடும்பம், தன் பிள்ளைகள் அப்படின்னு அதை உருவாக்குறதுக்கு இவங்க ரெண்டு பேரும் முயற்சி பண்ணுவாங்க. கேட்டையில் பிறந்த பெண்ணும் விசாகத்தில் பிறந்த பெண்ணும். இப்போ இது ஆணுக்கும் கொண்டு வந்துட்டாங்க, அந்த கதையை விட்டுடலாம், அது வேண்டியதே இல்லை. அந்த குடும்பத்துக்குள்ள இவங்க போய் பிரிக்கிறாங்கன்னு எடுத்துக்கூடாது. தன் சுயத்தை அவங்க நிலைநாட்டுறாங்க, ஏமாத்துறதுனால தான் அப்படி நடக்குது. இது ஆயுள் கண்டமெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆயுள் கண்டத்துக்கெல்லாம் இங்கே சம்மந்தமே கிடையாது. இதில் இருபத்தி அஞ்சு கோடி பேர் இருக்கிறாங்க. ஒரு ராசிக்கு அறுபது கோடி பேர், மொத்தம் உலக மக்கள் தொகை எழுநூற்றி அறுபது கோடியில் அறுபது கோடி பேர் ஒரு ராசிக்கு, ஒரு நட்சத்திரத்துக்கு இருபத்தஞ்சு கோடி பேர் இருக்கிறாங்க. அப்போ இவங்க யாருமே கல்யாணம் பண்ணாங்கன்னா அவங்க மூத்த சகோதரனோ சகோதரியோ எல்லாமே கா காலாவதி ஆயிடுதா? இங்கே இளையவங்களுக்கெல்லாம் ஆயிடுதா? அப்படிலாம் கிடையாது. ஒரு பிரச்சனையை அதுலேருந்து வெளிவர்றதுக்கான வாய்ப்புகளை இவங்க உருவாக்குறாங்கன்னு முதல்ல புரிஞ்சுக்கணும். சரி, அதையும் மீறி சரி உங்களுக்கு ஒரு டவுட் வருது, ஆனால் பொண்ணு பிடிச்சிருச்சு, கேட்டையில் பிறந்த பொண்ணும் விசாகத்தில் பிறந்த பொண்ணும் பார்த்து பத்து பொருத்தம் வந்துருச்சு. ஆனால் இந்த கேட்டைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் மூத்த சகோதரர் இருந்தால் ஆகாதுன்னு சொல்லிட்டான். பரவாயில்ல, அவர் ஜாதகத்தை வாங்கி பாருங்க.
பொருத்தமெல்லாம் வந்துருச்சுங்க. இருந்தாலும் ஒரு டைம் உங்கள் மூத்த சகோதரர் ஜாதகத்தை கொடுத்துக்குங்க பாருங்கள். இது எதுக்கு நான் சஜஸ்ட் பண்ணல, உங்களுக்கு இருக்கிற பிரச்சனையை வந்து அதாவது மெ மென்டலி ஒரு டிஸ்டர்பன்ஸ் இருந்திருக்குமே, அவருக்கு எதாவது ஆகிடுமா அதுக்கு எதாவது ஆகிடுமா, கொடுத்து பாருங்கள். யாருக்கிட்ட அந்த ஜோடர்கிட்டே கொடுத்து பாருங்கள். எங்கே அந்த பொண்ணு வருது, கேட்டை நட்சத்திரம், ஆனாலும் இருந்தாலும் எங்களுக்கு ஒரு மனசு கொஞ்சம் இதாக இருக்குது, நாங்கள் எதுக்கும் என்னுடைய பையன் ஜாதகத்துக்கு மூத்த பையன் ஜாதகத்துக்கு கொடுக்குறோம் பாருங்கள். ஒன்றும் ஆகாது. சரிங்களா? ஒன்றும் ஆகாது. அவரவருடைய வாழ்க்கை இவங்க தீர்மானிக்கிறது இல்லை, இவரோட ஆயில இவங்க எதுவுமே தீர்மானிக்கிறது இல்லை. இவங்க முக்கியமாக வர்றது தன் கணவர் நல்லா இருக்கணும். கேட்டை கோட்டை கட்டுன்னு சொல்லுவாங்க. அதுக்கு அர்த்தம் வந்து கற்பனை கோட்டை கட்டும். நாம் அப்படி வாழணும் இப்படி வாழணும் அப்படின்னு கற்பனை கோட்டை கட்டிகிட்டே உட்காந்துருக்கும். அது வந்து இங்கே வந்து கோட்டை கட்டுவாங்கிறதால என்றைக்கெல்லாம் கோட்டையாக கட்ட முடியும். கோட்டை கட்டுவாங்க அப்படின்னா கற்பனை கோட்டை கட்டிக்கிட்டே உட்காந்துருப்பாங்க. அது விருச்சிக ராசி வேறையா, கற்பனை கோட்டை அதிகமாக போகுது. விசாகம் அப்படிங்கிறது ஒரு இடத்துல நிற்காது, மாறி மாறி இறைக்காக போகிறது. பெண் புலி இது வந்து பார்த்திங்கன்னா இறைக்காக மாறிட்டே இருக்கும். அப்போ வந்து அங்கே போகிற இடத்துல அங்கே ஒரு சின்ன சுச்சுவேஷன் சரியில்லை அப்படின்னா உடனே என்ன பண்ணிடுவாங்க, சரி வேண்டாம் இது சரி வராது, கூட்டு குடும்ப வாழ்க்கை சரியாக வரல, இவங்க வந்து இவங்க இளையவங்களாக தான் போகிறாங்க, அதாவது இளைய அண்ணியாக போகிறாங்க அப்படின்னு எடுத்துக்கலாம். அதே மாதிரி மூத்தவங்க இன்னொரு இருப்பாங்க, அவங்க அண்ணி இருப்பாங்க, ஒத்து போகிறது இல்லை. சரிங்களா இல்லையா? எதனால் ஒத்து போகிறது இல்லை? தன்னுடைய கணவர் அவருக்கு ஈக்குவலாக இருக்கணும்னு நினைப்பார். இது எல்லா பொண்ணும் நினைக்கிறதானே. பெண்ணை பெற்றவங்க நீங்களும் அப்படி தான் நினைப்பீங்க. அந்த வீட்டில் அண்ணன் தம்பி இருந்ததுன்னா ரெண்டு பேரும் ஈக்குவலாக இருக்கணும். அதே மாதிரி அந்த மூத்த பையன் அவரோடைய இருக்கிற மாதிரியே தான் தன்னுடைய பொண்ணு இருக்குன்னு நினைப்பீங்க. இல்லை அதெல்லாம் கிடையாது, இவங்க கீழே மேலே, மூத்தவங்களாக பிறந்தால் மேலே தான் இருக்கணும், இளையவங்களாக பிறந்தால் கீழே தான் இருக்கணும். அப்படியே இருக்குது. எல்லாம் ஒன்றும் கிடையாது. அவங்கவுங்க படித்து இன்றைக்கி ஐடி ஃபீல்டு என்னமோ இன்டெலிஜென்ஸ் அதெல்லாம் படித்து பெரிய அளவுக்கு போயிட்டுருக்கிறாங்க. இன்னும் உட்காந்துக்கிட்டு இந்த ஆயில்யம் கேட்டைக்கும் உட்காந்துக்கிட்டு இன்னும் மூட நம்பிக்கையை வச்சுக்கிட்டு பேசுறது. இங்கே பாருங்கள், சில நட்சத்திரங்கள் கேட்ட எல்லா இருபத்தி நட்சத்திரங்களும் ஒரு பொருந்தாத நட்சத்திரங்கள் சிலது இருக்குது, அது அதிகமாக பாதிக்கப்படுது, அதை சேர்த்தக்கூடாதுன்னு சொல்லுவோம். சரிங்களா இல்லையா? ஜாதகத்தை முழுசாக கவனிக்கணும், அவ்வளோதான். ஜாதகத்தை முழுசாக கவனிக்கணும். இந்த மாதிரி இருக்கக்கூடியவங்க என்ன பண்ணலாம்? நீங்கள் பொருத்தம் பார்த்து ஓகே பண்ணிட்டாலும் சரிங்களா இல்லையா, ஒரு பொண்ணு அதான் வந்து ஓகே பண்ணிட்டீங்க. ஏன்னா வந்து கேட்ட நட்சத்திரம் அவங்க வீட்டு ஜோடர் ஓகே பண்ணிடுவார். அந்த ஆண் அந்த ஆண் அந்த மாப்பிள்ளை வீட்டுங்க தான் கொஞ்சம் பிரச்சனை பண்ணிட்டு இருப்பாங்க, ஐயோ கேட்டையா கேட்டையான்னு. அதெல்லாம் ஒன்றும் பயப்பட வேண்டாம். அப்படி ஒரு பயம் வந்ததுன்னா உங்கள் பையன் ஜாதகம், உங்கள் அதாவது உங்கள் மூத்தவருடைய ஜாதகத்தை எடுத்து கொண்டு போய் கொடுத்து ஒரு மன திருப்திக்காக மனசாந்திக்காக பார்த்துக்குங்க. ஒன்றும் நடக்க போகிறதில்ல. இதெல்லாம் வந்து உட்கார்ந்த இடத்துல அவங்க சொன்ன விஷயம் ஒரு ஸ்திரத்தன்மைக்காக, அந்த பெண் ஸ்திரத்தன்மையாக அந்த வீட்டில் இருப்பா, கவனிச்சுக்குங்க, நீங்கள் அவளை ஏமாற்ற பார்க்காதீங்க, அவள் வந்து கேள்வி கேட்பா அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த ரெண்டு நட்சத்திரங்களை சொன்னாங்க. கட்சியில் அது நாளடைவில் என்ன ஆகி போச்சுன்னா, ஐயோ இந்த ரெண்டு நட்சத்திரத்தை எடுத்தாவே எங்கள் வீட்டுக்கு பிரச்சனை பண்ணுவாங்க அப்படின்னு. இவங்க சொன்ன விஷயம் வேறு, இங்கே பார்க்குற விஷயம் வேறு. நம்ம அப்படித்தானே அப்படித்தானே வந்து நாம் எல்லாத்தையும் மாற்றிடுவோம். இப்படித்தான் இதை மாற்றி வச்சுக்கிறாங்க. அதனால் இந்த மூலம், ஆயில்யம், கேட்டை, அதுக்கப்புறம் இந்த விசாகம், இதெல்லாம் வந்து இந்த காமன் பாயிண்டில் சொல்கிற விஷயங்கள். மாமனார், மாமியார், மைத்துனர், இளைய மைத்துனர், அதே மாதிரி மூத்தவர், அண்ணன், இவருக்கெல்லாம் ஆகாது அதுன்னு சொல்கிறதெல்லாம் இதெல்லாம் விட்டுடுங்க. இதெல்லாம் ஒன்றுமே இல்லை. கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நன்றி. நமசிவாயம்.